விஜய் கூத்தாடி என்றால் உதயநிதியும் கூத்தாடிதான் என கடிந்துரைத்துள்ள திரைப்பட இயக்குநர் பேரரசு, கூத்தாடி என்றால் இழிவா என வினா எழுப்பியுள்ளார்.
எம்ஜிஆருக்கு விடலாம் ஒரு செல்வாக்குள்ள ஒரு நடிகர் உலகத்தில் யாரும் வர முடியாது. அவரே அப்போ கூத்தாடினாங்க. அது வரைக்கும் புரட்சி நடிகர் புரட்சி நடிகர்னு சொன்னவங்க அவர் அரசுக்கு வந்தவுடனே அவர் வந்து மலையாளினாங்க. அந்த வாய் அப்படி தான். அது எப்போவுமே அவங்க அரசியல் உள்ளவங்க சொல்லி சொல்லி பழக்கப்பட்டது. இன்றைக்கி விஜயை கூத்தாடிங்கிறாங்க. எம்ஜிஆரை கூத்தாடினால இன்னும் அவருக்கு இழிவாக ஆயிரல, அவர் இறங்கி போயிடல, அவர் தோற்று போயிடல. அதனால அதில் கூத்தாடிங்கிறது சிவனே கூத்தாடி தாங்க. சிவனே உங்களுக்கு கூத்தாடி தான். கூத்தாடிங்கிறது உங்களுக்கு ஒரு அவமானமா? கூத்தாடி அப்போ உதயநிதி சார் என்ன ஏன் நடிச்சார்? அப்போ அவர் கூத்தாடி சொல்லாமல, துணை முதலமைச்சர் அப்போ துணை கூத்தாடின்னு சொல்லுவானாம்மா? சொல்லாமா? அவர் அப்போ உதயநிதியும் கூத்தாடி தான். நீங்கள் விஜய் சார் கூத்தாடினா உதயநிதியும் கூத்தாடி தான். ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டும் எல்லா மக்களுக்கும் பொதுவாக ஒரு முதலமைச்சராக இருந்துட்டு ஒரு துணை முதலமைச்சராக இருக்காங்க, மந்திரியாக இருக்காங்க. எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கிற அவங்களே பாரபட்சம் பார்க்குறாங்க. சொல்கிறாங்க, ரம்ஜான் சொல்கிறாங்க, தீபாவளி, இந்த விநாயகர் சதுர்த்தி இதுக்கெலாம் அவங்க சொல்கிறது இல்லை. அது என்னமோ உங்களுக்கு இந்து மதம்னா மட்டும் அவங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியாக இல்லை வெறுப்பாக இல்லை சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறதுக்காக இந்து மக்கள் இந்த மாதிரி அவமதிச்சா தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிறதுக்காக பண்ணுறாங்களா? நான் அது ஒரு அரசியலாக போச்சு இப்போ.